ஓர் ஒரு இந்த சொல் வந்து எங்க பயன்படுத்தணும், ஓர் எங்க வரும், ஒரு எங்க வரும் அப்படிங்கிறது எங்கெங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஓர் ஊரில் ஒரு ஆடு இருந்தது. இந்த வாக்கியமானது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு ஓர் ஒரு எங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கான விளக்கம் சொல்றேன். சொன்ன பிறகு உங்களுக்கு அதுக்கான தெளிவு கிடைக்கும். இந்த ஓர் அப்படிங்கிற ஒரு சொல் எங்க வரும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயிரெழுத்துக்கள், சரிங்களா? உயிரெழுத்துக்கள்லாம் எங்கெங்க வருதோ அங்க இந்த ஓர் அப்படிங்கிற ஒரு சொல் பயன்படுத்தணும். உயிரெழுத்துக்கு அல்லாத உயிர்மை எழுத்துக்கள் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கங்க அந்த ஒருங்கிற ஒரு சொல்ல பயன்படுத்தணும். பாருங்க, ஓர் இரவு அப்படின்னு இருக்கு, ஓகேங்களா? இந்த இரவுங்கிற ஈங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. அப்ப இந்த உயிரெழுத்துலாம் எங்கெங்க வருதோ அதற்கு முன்பு என்னது? இந்த ஓர் அப்படிங்கிற பயன்படுத்துவது வந்து சரியா இருக்கும், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஒரு வகை, ஓகேங்களா? இந்த வாங்கிறது என்னது? ஒரு உயிர்மெய் எழுத்துக்கள். அப்ப அந்த உயிர்மெய் எழுத்துக்கள்ல எங்கெங்க வருதோ அதற்கு முன்பு என்னது? இந்த ஓர் அப்படிங்கிற ஒரு எழுத்தை பயன்படுத்துவது தான் சரியானது. அப்போ ஓர் வந்தா, உயிர் எழுத்து வந்தா அங்க ஓருங்கிறத எழுத்தை பயன்படுத்தணும். உயிர்மெய் எழுத்துக்கள் வந்தா அங்க ஒருங்கிறத எழுத்தை பயன்படுத்தணும். இப்ப பாருங்க, ஓர் ஊரில் ஒரு ஆடு மேய்ந்தது, ஆடு இருந்தது எப்படின்னு வச்சுக்கோங்க. ஓர் ஊரில், இந்த ஊரில், இந்த ஊங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா அதற்கு முன்பு என்ன வரணும்? ஓர் அப்படிங்கிறது வரணும். அப்ப ஓர் ஊரில், இது வந்து சரி. பாருங்க, ஒரு ஆடு இருந்தது. ஆடு, ஆங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்து முன்னாடி என்ன வரணும்? ஓர் அப்படின்னு தானே வரணும். இங்க என்ன வந்திருக்கு? ஒரு அப்படின்னு வந்திருக்குது. அப்ப இது என்னது? என்னது? தவறு. என்ன பண்ணணும்? ஓருங்கிற ஒரு சொல்லதான் இங்க பயன்படுத்தணும், சரிங்களா? இப்ப பாருங்க, ஓர் எழுத்தாளர், இது சரியா? இங்க உயிரெழுத்துக்கள் வந்து இருக்கு. உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி என்னது? ஓர் அப்படிங்கிற ஒரு சொல்ல போடணும். அது சரின்னு சொன்னோம். ஆனா நான் வந்து இதை தவறுங்கிறேன், ஓகேங்களா? இதானது தவறு. ஏன் அப்படின்னா இந்த ஓர் ஒரு எங்க பயன்படுத்தணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அக்ரிணியில மட்டும்தான் பயன்படுத்தணும், ஓகேங்களா? உயர்திணை அக்ரிணை இருக்குதுல்ல, அதுல அக்ரிணியில மட்டும்தான் இந்த ஓர் ஒரு அப்படிங்கிற ஒரு சொல்ல பயன்படுத்தணுமே தவிர உயர்திணையில பயன்படுத்தக்கூடாது. இந்த உயர்திணை எது எது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தேவர், மக்கள், நரகர், இவங்க தானே உயர்திணை அப்படின்னு சொல்றாங்க, ஓகேங்களா? அந்த உயர்திணையில அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது. பாருங்க, இங்க எழுத்தாளர், இந்த எழுத்தாளர் அப்படிங்கிறது என்னது? ஒரு உயர்திணை சொல் இல்லைங்களா? அப்ப அந்த உயர்திணை எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க அந்த ஓர் ஒரு போடக்கூடாது. அப்ப என்ன போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எழுத்தாளர் ஒருவர் அப்படின்னு இந்த உயர்திணை எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு அப்புறம் ஒருவர் அப்படின்னு தான் போடணுமே தவிர இந்த ஓரோ ஒருவோ போடக்கூடாது. ஓர் ஒரு எங்க வரும்? அக்ரிணியில வரக்கூடிய ஒரு சொல். ஓகேங்களா? அப்ப அக்ரிணியில வந்துச்சு, அக்ரிணி சொல்லா இருந்துச்சு அப்படின்னா அதற்கு முன்பு உயிர் எழுத்தா இருந்துச்சு அப்படின்னா ஓர் போடணும். உயிர்மை எழுத்தா இருந்துச்சுன்னா ஒருங்கிற ஒரு சொல்ல போடணும். ஓகேங்களா? அது வந்து அக்ரிணியில மட்டும்தான் பயன்படுத்தணும். உயர்திணையா இருந்துச்சு அப்படின்னா அதற்கு பின்பு வந்து ஒருவர் அப்படின்னு தான் போடணும். சரிங்களா? இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஓர் ஒரு எங்க வரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்க.